ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் இப்போ நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ 2025 தமிழ் நியூ சிலபஸில் unit7, அதாவது இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். அதில் ஒரு தமிழ் அறிஞர் பற்றி தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் அறிஞர் யார் அப்படின்னா தாராபாரதி. ரொம்ப முக்கியமான பர்சன். அதில் இருக்க எல்லாருமே முக்கியமான பர்சன் தான். ஏன்னா இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த டைப்பில் தான் கொஸ்டின் இருக்கும், இந்த மாடலில் தான் இருக்கும். நமக்கு கான்செப்ட் நம்ம இலக்கணத்தில் புரிஞ்சு வச்சுருந்தாலுமே கொஸ்டின் டஃப்பாக கேட்டாங்கன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இதே தியரி பாட்டுங்கும்போது தாராபாரதினா தாராபாரதியிலேருந்து தான் கொஸ்டின் கேட்க முடியும், பட்டுக்கோட்டையார்னா அதுலேருந்து தான் கொஸ்டின் கேட்க முடியும். ஸோ இதுலேருந்து வர 15 மார்க், அதாவது unit7லேருந்து வர 15 மார்க்கை நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா இலக்கணம் வந்து நம்ம கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம அடிச்சிடலாம் அப்படின்ட்டு நம்பிக்கை இருக்க முடியாது நமக்கு. பட் ஆனால் இதில் வந்து unit7 வந்து ஃபுல்லாக தியரி பார்ட் தான். ஸோ அதில் நம்ம கண்டிப்பாக மார்க்கை மிஸ் பண்ணிடவே கூடாது. 15க்கு 15 எடுத்தே ஆகணும். ஸோ அதில் இருக்க தமிழறிஞர்கள் எல்லாரையுமே டாப் டு பாட்டம் நீட்டாக படிச்சிடணும். அப்படின்னா தான் நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் தாராபாரதி பற்றி, அப்புறம் அவரோட பாடல்கள் நம்ம பள்ளி புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அதை பற்றி பார்க்கலாம். ஸோ தாராபாரதி, இதுதான் தாராபாரதி. தாராபாரதியோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் அப்படின்றதான் அவர் வந்து தாராபாரதி அப்படின்ட்டு மாற்றிருப்பாரு. ஸோ ராதா அப்படின்றத அதை அப்படியே திருப்பி தாரான்னு வச்சுட்டு இவர் வந்து பாரதியோட கவிதையை பற்றினால ஈர்க்கப்பட்டார். ஸோ பின்னாடி தாரான்னு மாற்றிட்டு பாரதியை சேர்த்துக்கிட்டாரு. அதுதான் தாராபாரதி. ஸோ இவர் வந்து ராதாகிருஷ்ணன் அப்படின்ற பெயரை தாராபாரதி அப்படின்ட்டு மாற்றிட்டாரு. இவரோட பெற்றோர் பார்த்தீங்க அப்படின்னா துரைசாமி மற்றும் புஷ்பம் அம்மாள். துரைசாமி மற்றும் புஷ்பம் அம்மாள். இவர் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னா வந்தவாசியை அடுத்த குவளை, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். ஓகேவா, திருவண்ணாமலை மாவட்டத்துல வந்தவாசியை அடுத்த குவளை அப்படின்ற ஊர்ல பிறந்தாரு. இவரோட காலம் பார்த்தீங்கன்னா இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா 26/2/1947 முதல் இவரோட மறைவு வந்து 13/5/2000 வரை. காலம் வந்து 26/2/1947 முதல் 13/5/2000 வரை, 1947ல இருந்து 2000 வரை தான் இவரோட காலம். மனைவி, தாராபாரதியோட மனைவி யார் அப்படின்னா சந்தான லட்சுமி. ஓகேவா, தாராபாரதி சந்தான லட்சுமி. ஓகேவா, இவருக்கு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா கவிஞாயிறு. கவிஞாயிறு தாராபாரதி. மொழி ஞாயிறு யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். கலை ஞாயிறு யார் அப்படின்னா ந. முத்துசாமி, அந்த நாடக கலையில வருவார்ல. இவரோட சிறப்பு பெயர் பார்த்துக்கோங்க. கவிஞாயிறு யாரு அப்படின்னா தாராபாரதி. ஓகேவா, நெக்ஸ்ட் இவரோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னா இவர் வந்து பாரதியாரோட கவிதைகளால் ஈர்க்கப்பட்டவர். அதனால்தான் அவரோட ராதாகிருஷ்ணன் அப்படின்ற நேமை தாரா பாரதின்னு மாத்தினாரு. எழுச்சிமிக்க கவிதைகள் பாடுவதில் வல்லவர். ஓகேவா, இவரோட இப்போ நம்ம மோட்டிவேஷ்னல் வீடியோலாம் பார்ப்போம்ல, படிச்சுட்டு இருப்போம், ரொம்ப போர் அடிக்கி என்ன பண்ணன்ட்டு ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்த்துட்டு வருவோம். ஆனால் இவர் பாட்டை கேட்டாலே நமக்கு மோட்டிவேட் ஆயிடுவோம். ஏன்னா இவரோட பாடல் எல்லாமே எழுச்சி. இப்போ பாரதியார் பாட்டு வந்து புரட்சிகரமாக இருக்கும். பாரதிதாசனோட பாடல் மூலமாக அவரை புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை மாதிரி இவரோட இதை கேட்டாலே நமக்கே ஒரு உற்சாகம் வரும், ஒரு மோட்டிவேட் ஆகுற மாதிரி இருக்கும். அதுதான் எழுச்சி மிக்க கவிதைகள் பாடுவதில் வல்லவர் தாராபாரதி. தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். ஓகேவா? நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காரு. தமிழ்நாடு அரசு 2010 to 11 காலகட்டத்தில் இவரது நூல்களை நாட்டுடைமை ஆக்கியது. ஓகேவா? இவர் 34 ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்தார். இன்னொருத்தர் 36 ஆண்டுகள் வரும். யார் அப்படின்னா கவிமணி. அவர் வந்து 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். தாராபாரதி 34 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பயிற்சியை மைசூரில் பெற்றார். ஓகேவா? இவரோட படைப்புகள் வந்து இலக்கிய வீதி அமைப்பின் கண்ணதாசன் நினைவு விருது பெற்றவர். அதாவது இவரோட கவிதைகள் எல்லாம் தொகுத்து தாராபாரதி கவிதைகள் அப்படின்ட்டு பெயரிட்டு வெளியிட்ட அமைப்பு எதுன்னு கேட்டால் அந்த இலக்கிய வீதி அமைப்பு தான். ஸோ இந்த அமைப்பின் கண்ணதாசன் நினைவு விருது பெற்றவர் யார் அப்படின்னா தாராபாரதி. ஓகேவா? தாராபாரதியோட நூல்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா விரல் நுனி வெளிச்சங்கள், தாராபாரதி கவிதைகள், இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம், வேலைகள் அல்ல வேள்விகளே, வெற்றியின் மூலதனம், திண்ணையை இடித்து தெருவாக்கு, விவசாயம் இவர் வேதம். ஸோ இவரோட தலைப்புகளை பார்த்தாலே நமக்கு கொஞ்சம் மோட்டிவேட் ஆகுற மாதிரி இருக்கும். இவரோட கவிதைகளும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் இவரோட நூல்கள். சிறப்பு கூற்றுகள் பாருங்க. இவரை பத்தின சிறப்பு கூற்றுகள் இவரே சொல்லியிருக்காரு. பாரதி அந்த தலைப்பாகை கவிஞனின் தமிழ் படித்து கவிஞனானவன் நான். அதாவது பாரதி வந்து அந்த முண்டாசு கவிஞன் சொல்லுவோம்ல, அந்த தலைப்பாகை கவிஞனின் தமிழ் படித்து கவிஞனானவன் யார் அப்படின்னு கேட்டா தாராபாரதி. ஸோ இது அவரே சொன்னது. நெக்ஸ்ட் சுரதா தாராபாரதியை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, தலை சிறந்த கவிஞர் இவர் என்பதாலும் சாதிக்கும் திறனுடையார் என்பதாலும் நிலைத்த புகழ் இக்கவிஞர் பெறுவார், வெள்ளி நிலா உலகும் பாராட்டும் எதிர்காலத்தில். அதாவது வெள்ளி நிலா வானுலகு கூட இவரை பாராட்டும் அப்படின்ட்டு சுரதா வந்து தாராபாரதியை பத்தி கூறியிருக்காரு. நெக்ஸ்ட் கவித்துவ வல்லமையும் கருத்து தெளிவும் நம்பிக்கை தரும் அளவிற்கு தாராபாரதியுடன் விரவியுள்ளன. இது வந்து யார் கூற்று அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் தாராபாரதியை பற்றி கூறினதுதான் இது. கவித்துவ வல்லமையும் கருத்து தெளிவும் நம்பிக்கை தரும் அளவிற்கு தாராபாரதியுடன் விரவியுள்ளன. இது வந்து ஈரோடு தமிழன்பனுடையது. தாராபாரதிக்கு அரசு செய்த சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர் தாராபாரதி பணிகளை பாராட்டி சிறந்த ஆசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை வந்து அவருக்கு அளித்துள்ளது, நல்லாசிரியர் விருது. நெக்ஸ்ட் தாராபாரதி அவர்களின் நினைவாக தாராபாரதி ஹைக்கூ விருது ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. ஸோ இது ரெண்டும் கவர்மெண்ட் வந்து தாராபாரதிக்கு செய்த சிறப்பு. ஓகேவா? இவரோட பாடல்கள் பாருங்க. அதாவது நம்ம புக்ல தனியா இவரோட பாடல்னு கொடுத்துருக்கத நம்ம புக்ல பார்ப்போம். இது வந்து ஏதாவது ஒரு இடத்துல மேற்கோள் மாதிரி சின்னதா கொடுத்துருப்பாங்கல்ல, அது மட்டும் பாருங்க. வீட்டுக்கு உயிர் வேலி, வீதிக்கு விளக்கு தூண், நாட்டுக்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம். இது வந்து 11th புக்ல அந்த 4 லைன் மட்டும் ஒரு மேற்கோள் மாதிரி தாராபாரதி அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு வரும், எத்தனை உயரம் இமயமலை அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, அதுவும் தாராபாரதி தான்.
நெக்ஸ்ட்டு இது எல்லாருக்குமே ஃபேமஸாக தெரிஞ்சது, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் 10 மூலதனம். அதாவது என்கிட்ட கையில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னா உன் விரல்கள் 10மே உனக்கு மூலதனம் தான், அதை வச்சு நீ தொழில் ஸ்டார்ட் பண்ணு, இல்லை ஏதாவது பண்ண, அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் 10 மூலதனம். ஸோ இது வந்து தாராபாரதியோட ஃபேமஸான கோட்ஸ். இப்போ நம்ம வந்து ஸ்கூல் புக்கில், பள்ளி புத்தகத்தில் தாராபாரதியோட கவிதைகள் வந்து 2 இதில் இருக்கும். ஸோ அதை வந்து பார்க்கலாம். 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படின்ற தலைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தாராபாரதியோட ஒரு கவிதை. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவேரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. ஸோ இது வந்து தாராபாரதியோட கவிதைகள்ல ஒன்று. ஸோ சொல்லும் பொருளும் பாருங்க. மெய்னா உண்மை, தேசம்னா நாடு. இதுக்கு மீனிங் வந்து தாராபாரதி கவிதைகள் மேக்ஸிமம் பாடலை படித்தாலே நமக்கு புரிகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம டைரெக்டாக ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். இந்த பாரதம் அன்றைய நாற்றங்கால் வந்து எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இது மேபி கேட்கலாம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கூட. ஸோ இது தாராபாரதி ஆசிரியர் நமக்கு வந்து சிலபஸில் இருக்காங்கன்னா அவங்க பாட்டில் இருந்தும் கொஸ்டின் வரலாம். அதாவது ஆசிரியரை பற்றி தான் கேட்கணுன்ட்டு இல்லை. ஸோ அவங்க இயற்றின பாட்டு பள்ளி புத்தகத்தில் இருந்தால் அதுலேருந்தும் கொஸ்டின் வரலாம். ஸோ நீங்கள் அந்த பாட்டை நல்லா படிக்கணும். சொற்பொருள் அந்த பாட்டை எல்லாமே கவர் பண்ணிடணும். ஓகேவா? காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் வந்து காவேரி கரை, கம்பன்னா கங்கை கரை. ஓகேவா? கலைக்கூடமாக காட்சி தருவது என்ன அப்படின்னா செகண்ட் பேரால இருக்கு பாருங்க. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவியக்கூடமாக காட்சி தருகின்றன, கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. ஸோ கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூல் ஆடை என்பதனை பிரித்தெழுதுனா நூல் கூட்டல் ஆடை, எதிர்கூட்டல் ஒலிக்க வந்து எதிரொலிக்க. ஓகேவா? ஸோ தாராபாரதி அப்படின்ற சிலபஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பாட்டும் நல்லா படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இன்னொரு டைம் இது ரீட் பண்ணி நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு கவிதை பார்த்தீங்க அப்படின்னா 6th old book second டேர்மில் திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படின்ற தலைப்பில் இருக்குது.
உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நானன்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை. நம்ம ஒரு புல் வந்துட்டோமே அப்படின்ட்டு நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. நெல்லும் ஒரு புல்லோட வகையை சார்ந்தது தான், அதுதான் பூமியில உள்ள மக்கள் பசியை போக்குது. கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டுந்தன் தலை தூக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க லைன்ஸ். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவென்றோ உன் உலகம், திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? எத்தனை மேதைகள் எத்தனை அறிவாளிகள் இருந்தாலும் நீ அவங்கள மிஞ்சிட உனக்கு ஒரு தடையும் இல்லை. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம் வா, நல்லதை எண்ணி செயல்படுவோம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. தாராபாரதியோட கவிதையை படித்தாலே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வர்ற மாதிரி இருக்கும். ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். கவிஞர் தாராபாரதி எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். ஆசிரியராக பணியாற்றிய இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள் முதலியன இவர்தம் நூல்களுள் சில. ஸோ இவர் வாழ்ந்த காலம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 26/2/1947 முதல் 13/5/2000 வரை. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் தாராபாரதி பற்றி. ஸ்கூல் புக் ரெண்டையுமே நம்ம கவர் பண்ணி தான் போட்டிருக்கோம், new book and old book. So இதை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்தாலே போதும், தாராபாரதியிலேருந்து எந்த கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். இதுக்கு மேலே கேட்குறதுக்கு அவ்வளோ கொஸ்டின் இல்லை. ஸோ இதை நல்லா ரிப்பீட்டடாக படிச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா கவிஞர்கள் இருக்கிறதுனால அவங்க பர்த் இயரு இல்லை அவங்க இயற்பெயர், சிறப்பு பெயர் இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி மெமரி பண்ண ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சுனாலும் இல்லை ரிப்பீட்டடாக படிச்சனாலும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இலக்கியம் அப்புறம் இந்த தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டி, இது வந்து தியரி பாட்டு, இதுலேருந்து வர கொஸ்டின் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. 15 மார்க் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. இது நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் இன்னொரு தமிழறிஞர் பற்றி பார்க்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் tnpsc படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.